வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினாவிடைகள். டம்பாச்சாரி விலாசம் நாடகத்தின் பொருள் சமுதாயம். ஔவை என்னும் நாடகத்தை படைத்தவர் இன்குலாப். ராகினி ரெக்ரியேஷன்ஸ் என்னும் நாடக மன்றத்தை அமைத்தவர் கே பாலச்சந்தர். பிற நாட்டினர் முசிறி துறைமுகத்தை அழைத்த விதம் முசிறிஸ். நல்லதம்பி நாடகத்தை இயற்றியவர் என் எஸ் கிருஷ்ணன். மிருச்சகடிகா தமிழில் இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டது மண்ணியல் சிறுதேர். பிசிராந்தையார் நாடகத்தை இயற்றியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அண்ணாதுரையின் நாடகம் கல் சுமந்த கசடர். திருமந்திரம் அமைந்திருக்கும் திருமுறை பத்தாம் திருமுறை. வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம் என்றவர் சுந்தரர். திருத்தெள்ளேணம் இடம்பெறும் இலக்கியம் திருவாசகம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.